சத்குரு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா மீது அன்பு வைக்கும் அனைவருக்கும் அவர்கள் நாள் எப்போதும் நம்பிக்கை கூடிய நாளாக இருக்கும். இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. இந்த அத்தியாயத்துல ஹேமாட் பந்துக்கு பாபா சாய் சச்சரித்தம் எழுத ஒப்புதல் கொடுத்த கதை மற்றும் பல சுவாரஸ்யமான கதைகள் பார்க்க போறோம். ஹேமாட் பந்துக்கு இந்த சச்சரிதத்தை எழுதுவதற்கு ஒருவித பயமும் நம்பிக்கையும் இல்லாம இருந்துச்சு. அதற்கு சாய்பாபாவே இந்த அழகான வார்த்தைகளை கூறி ஒப்புதல் கொடுத்தாரு. பயம் கொள்ளாதே, உன் மனதை நிலையாக வைத்துக்கொண்டு என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. என் லீலைகள் எழுதப்பட்டால் அறியாமை மறைந்துவிடும். பக்தியுடன் கேட்பவர்கள் உலக வாழ்க்கையை விட உயர்ந்து விடுவார்கள். அன்பு மற்றும் பக்தி அலைகள் அவர்களின் இதயங்களை நிரப்பும். என் கதைகளில் ஆழமாக முழுகுபவர்கள் ஞானத்தின் விலைமதிப்பற்ற ரத்தினங்களை கண்டுபிடிப்பார்கள். இதை கேட்ட hemadpant அச்சத்தை தவிர்த்து நம்பிக்கையுடன் கதைகளை எழுத ஆரம்பித்தார். ஒவ்வொரு பக்தருக்கும் வெவ்வேறு பணிகள் உள்ளன என்பதை பாபா நினைவூட்டினார். சிலர் கோயில்களை கட்டுகிறார்கள், சிலர் யாத்திரை செல்கிறார்கள், சிலர் கடவுளின் மகிமையை பாடுகிறார்கள். ஹேமாட் பந்தின் பணி சச்சரித்தத்தை எழுதுவதாகும். அவர் தகுதியற்றவராக உணர்ந்தாலும் பாபா தனது அகங்காரத்தை நீக்கி அவரை வெறும் கருவியாக பயன்படுத்தினார். புல்லாங்குழல் வாசிப்பவர் அதன் வழியாக சுவாசிக்கும் போது மட்டுமே இசையை உருவாக்குவது போல பாபா தான் உண்மையான ஆசிரியர் என்பதை hemadpant உணர்ந்தார். பாபா ஒரு கலங்கரை விளக்கம் போல புயல்களின் நடுவில் கப்பல்களை பாதுகாப்பாக வழிநடத்தும் கலங்கரை விளக்கங்களைப் போல பாபாவின் கதைகள் உலக வாழ்க்கை பெருங்கடலை கடந்து நம்மை வழி நடத்துகின்றன. அவை அமிர்தத்தை விட இனிமையானவை. அவை இதயத்திற்குள் நுழையும் போது பொறாமை மறைந்து, சந்தேகங்கள் மறைந்து ஞானம் வளரும். வெவ்வேறு யுகங்களில் மக்கள் வெவ்வேறு ஆன்மீக நடைமுறைகளை பின்பற்றினர். தியானம், தியாகங்கள், வழிபாடு. ஆனால் இந்த கலியுகத்தில் எளிமையான பாதை இறைவனின் மகிமையை பாடுவதும் கேட்பதும் ஆகும்.
யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் அதை செய்யலாம். பக்தர்கள் அவரது வடிவத்தை படிக்கவும் கேட்கவும் தியானிக்கவும் அவர்களை பக்தி, பற்றின்மை மற்றும் சுய உணர்தலை நோக்கி அழைத்துச் செல்லவும் பாபா ஹேமாட் பந்தை இந்த கதைகளை எழுத செய்தார். நம் சாய்பாபாவின் அன்பு தாய் அன்பை போல. ஒரு தாய் தன் குழந்தை கேட்காமலே தன் குழந்தைக்கு உணவளிப்பது போல பாபா தனது பக்தர்களை கவனித்துக் கொண்டார். 1916 hemadpant ஓய்வு பெற்ற போது அவரது ஓய்வூதியம் சிறியதாக இருந்தது. மேலும் அவரது குடும்பத்தை ஆதரிப்பது குறித்து கவலைகள் அதிகரித்தன. ஒரு குரு பூர்ணிமா அன்று ஒரு பக்தர் அவர் சார்பாக பாபாவிடம் பிரார்த்தனை செய்தார். அதற்கு பாபா அளித்த பதில் இதோ: ஹேமாட் பந்துக்கு வேலை கிடைக்கும், ஆனால் அதைவிட முக்கியமாக அவர் என்னை இதயத்துடனும் ஆன்மாவுடனும் சேவிக்கட்டும். அவரது தட்டுகள் எப்போதும் நிரம்பியிருக்கும், ஒருபோதும் காலியாக இருக்காது. அவர் கெட்ட சகவாசத்தை தவிர்த்து என்னை நினைவில் கொண்டால் நான் அவருக்கு நித்திய மகிழ்ச்சியை தருவேன். பாபா அவருக்கு வேறொரு வேலையை ஆசிர்வதித்தார். ஆனால் அது தற்காலிகமானது மட்டுமே. இதனால் hemadpant சச்சரித்தின் மூலம் பாபாவுக்கு சேவை செய்வதில் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க முடியும். பாபாவின் போதனை இன்றும் தனித்துவமானது. ஷீரடி கிராமத்துல ரோஹிலா என்ற ஒருவர் உயரமான வலிமையான தோற்றம் கொண்டிருந்தார். அவர் இரவும் பகலும் ஷீரடியில் குரானின் வசனங்களை சத்தமாக ஓதி அல்லாஹோ அக்பர் என்று கூச்சலிட்டார். சத்தத்தால் கலக்கமடைந்த மக்கள் பாபாவிடம் புகார் செய்தனர். ஆனால் பாபா ரோஹிலாவின் உரத்த பிரார்த்தனைகள் அவரது கெட்ட மனைவியை விலக்கி வைப்பதாக கூறி அவரை பாதுகாத்தார். இங்கே மனைவி என்பது தீய எண்ணங்களை குறிக்கிறது. பாபா நேர்மையான ஜபத்தை புகார்களை விட அதிகமாக மதிப்பிட்டார். எனவே அவர் கிராமவாசிகளை பொறுமையுடன் தாங்கும்படி கேட்டுக்கொண்டார். ஒரு நாள் மதியம் ஆரத்திக்கு பிறகு பாபா இந்த ஆழமான போதனையை கொடுத்தார். நீ எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் நினைவில் கொள், எனக்கு எல்லாம் தெரியும். நான் ஒவ்வொரு இதயத்திலும் வசிக்கிறேன். நான் கட்டுப்படுத்துபவன், தாய், படைப்பவன், பாதுகாப்பவன் மற்றும் அழிப்பவன். என்னை நினைவில் கொள்பவருக்கு எதுவும் தீங்கு விளைவிக்க விடமாட்டேன். ஆனால் என்னை மறப்பவர்கள் மாயையால் பிடிபடுவார்கள். இந்த உலக பிரபஞ்சமும் அசையும் மற்றும் அசையாதது என் உடல்.
இந்த வார்த்தைகளை கேட்ட hemadpant தனது குருவான சாய்பாபாவை தவிர வேற யாருக்கும் சேவை செய்ய வேண்டாம் என்று தீர்மானித்து விட்டார். எனவே நாம் அனைவரும் சிக்கலான நடைமுறைகளில் நேரத்தை வீணாக்க வேண்டாம். பாபாவின் கதைகளை நம்பிக்கையுடனும் அன்புடனும் கேட்பதே எளிதான மற்றும் உறுதியான பாதை. அவரது நாமம் சாய் நம் இதயங்களில் எப்பொழுதும் எதிரொலிக்கட்டும். இது போன்ற அற்புதமான கதைகளை கேட்க நம்ம பியாண்ட் the Epic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.